ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 649. ஏ போர்டு 6. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மற்றதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. பி போர்டு சி போர்டு ஒன்று கொடுத்தேன், வரலை. இந்த நோட் முடிஞ்சே போச்சு. இந்த நோட் ஆரம்பம். 22 3 25 KR 698. நாளைக்கு டபுள்ஸ்க்கு சான்ஸ் இருக்கு. Mr. Thozha channel double score chance இருக்கு. அதனால 00 1 2 3 4 5 6 7 8 9. A board 7 4, B board 0 7, C board 4 8, all board 748, box 478. அப்படின்னா 78 பாக்ஸ். 2 டிஜிட் 70 74 78 07 47 87 77 44.
08 48. ABC 404 8 74 78 704 8 74 78. Box ஏதாவது 4 நம்பர் சூஸ் பண்ணி பாக்ஸ் ப்ளே பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு ஃபுல் வின்னிங் வரும். டைமண்ட்ஸ் நம்பர் நான் 4 டிஜிட் வந்து 2 நம்பர் எடுத்திருக்கேன். அது சாயந்தரமாக எடுத்துட்டேன். ஓகேவா? அந்த கெஸ்ஸிங் வந்து இதில் மேட்ச் ஆகாது. அதனால் கொடுக்குற 2 நம்பரு அப்புறமா இது கூட ப்ளே பண்ணுங்க. அது 4 டிஜிட், இது 3 டிஜிட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொடுக்குற நம்பர் கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள். ரெண்டே நம்பர் தான்.